Good morning to all friends. இன்னைக்கு தர்ஷா ஷாப்பிங்கில் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தாண்டா பார்க்க போகிறோம். நூற்றி அறுபதுலேருந்து இரநூத்தி நாற்பது வரை, ஓகேங்களா? இது வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஜிஎஸ்எம்மில் நூற்றி அறுபது ரூபாயில் உள்ள நைட்டி. டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம்மில் நூற்றி எழுபது ரூபாயில் உள்ள நைட்டி, ஓகேங்களா? இது டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம் வரும், நூற்றி எண்பது ரூபா. வித் டைட்டானிக் நெக்கோட வரக்கூடிய சில்லு காட்டன். ராஜாராணி நைட்டி வந்து டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம் வரும்டா. பட்டிக் வந்து டூ எயிட்டி ஜிஎஸ்எம் வரும். ஒரிஜினல் பட்டிக்கு two thirty rupees. Super quality. Two seventy five ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய ப்ரீமியமான காட்டனில் ஸ்டோன் ஒர்க் நைட்டி. உங்களுக்கு கிளாத்தை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ ட்ர கிளா கிளாரிட்டியாக இருக்குது அப்படின்னு. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும்ப்பா. இது ஒரு பீஸ் வந்து டூ ஃபார்ட்டி வரும், ஓகேங்களா? வாங்க, கலெக்ஷன் வந்து ஒன் சிக்ஸ்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்க்க போகிறது எல்லாமே ஒன் சிக்ஸ்டியில் உள்ள கலெக்ஷன் தான், ஓகேங்களா? இது வந்து டூ ஃபார்ட்டி ஃபைவ் ஜிஎஸ்எம் வரும். காட்டன் நைட்டி வித் பைப்பினோட வரும். போட் நெக் கலெக்ஷன், ஓகேங்களா? பாடி ஃபுல்லாகவே உங்களுக்கு பிரிண்ட் இருக்கும். சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். கலர் எல்லாமே செம்ம கான்ட்ராஸ்டடாக இருக்கும், ஓகேங்களாப்பா? ஒரு பீஸ் வந்து நூற்றி அறுபது. சைஸ் வந்து எக்ஸல். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. சூப்பர் ப்ரீமியம் காட்டன், ஓகேங்களா? தென் வந்து அதே இதில் வந்து பிங்க் கலர், ராணி பிங்க் கலர், டார்க்கான ராணி பிங்க் கலர். தென் வந்து ராயல் ப்ளூ, ஓகேங்களா? சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, ஓகேங்களா? லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். தென் வந்து பர்பிள் கலர், டார்க்கான பர்பிள் கலர். சூப்பர் குவாலிட்டி. எல்லாமே செம்ம குவாலிட்டியான கலெக்ஷனாக இருக்கும், ஓகேங்களாடா? ஃபைனல் வந்து ஸ்கின் கலர், ஓகேங்களா? சாக்லேட் கலர் சொல்லுவோம்ல. டோட்டலாக ஃபைவ் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது நூற்றி அறுபதில். கண்டிப்பாக வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கப்பா. வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. தென் வந்து நூற்றி எழுபது ரூபாயில் உள்ள நைட்டி பார்க்க போகிறோம்ப்பா. டூ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் வரும். பைப்பின் நெக்கோட வரக்கூடியது வித் போட் நெக், ஓகேங்களா? பாடி ஒரு கலர், மேலே உள்ள அப்பர் பார்ட் வந்து ஒரு கலரில் கொடுத்துருப்போம். டபுள் கலரில் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணியிருப்போம். இதில் சிங்கிள் கலராக கொடுத்துருப்போம், ஓகேங்களா? இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து வந்து நல்ல மெர்ஜான பிளாக் வித் மெஜ ஒரு பீச் கலர், ஓகேங்களா? நாட் எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் இருக்கும். டிஃப்ரெண்ட் டிசைனில் இருக்கும் யா, ஓகேங்களா? தென் வந்து நல்ல டார்க்கான ரெட்டிஷ் கலர், ஓகேங்களாப்பா? டார்க் ரெட்டில் லைட் ரெட்டோட காம்பினேஷன் வித் லீஃப் டிசைனோட வரும்யா, சரிங்களா? தென் வந்து பீச் கலர், ஓகேங்களா? நல்ல டார்க்கான பீச் கலரில் ஒரு மெர்ஜ் டிசைன். ஃபர்ஸ்ட் பார்த்ததோட உல்டா பீஸ் தான் இது, ஓகேங்களா? உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு பீஸ் வந்து நூற்றி எழுபது, ஓகேங்களா? Titanic boat neck with cotton ஃப்ளீட்ஸோட stitch பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? ஒரு பீஸ் வந்து நூற்றி எழுபது. டோட்டலி ஃபோர் பீசஸ் இருக்குது நூற்றி எழுபது ரூபா கலெக்ஷனில், ஓகேங்களா? தென் நம்ம பார்க்க போகிறது நூற்றி எண்பது ரூபா கலெக்ஷன்யா. நூற்றி எண்பது ரூபாயில் டைட்டானிக் நெக்கில் இது ஹேண்ட் எம்ப்ராய்டரி, ஓகேங்களா? மிஷின் கட்டில் பண்ணியிருப்போம். சூப்பராக இருக்கும். குவாலிட்டி வந்து நல்லாவே திக்கான காட்டன் கிளாத் வச்சு பண்ணியிருப்போம். த்ரெட் வந்து சூப்பர் த்ரெட், ஓகேங்களாடா? செம்ம ப்ரீமியமாக இருக்கும். டூ சிக்ஸ்டி ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய சில்லு காட்டனில் எம்ப்ராய்டரி நெக், ஓகேங்களா? எல்லா கலர்ஸுமே செம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கடா. கலர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா ராமா க்ரீன், தென் வந்து டார்க்கான க்ரீன் கலர் வித் ரெட் கலரில் நம்ம எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிப்போம். ஜுவல் நெக் டிசைன், ஓகேங்களா? வித் பைப்பினோட இருக்கும். தென் வந்து பாசி பச்சை கலர், பாசி பருப்பு கலர், ஓகேங்களா? இது வந்து டார்க் க்ரீன், கரும்பச்சை. இது வந்து ஒரு மாதிரி பாசி பச்சை கலர், ஓகேங்களாடா? அதில் வந்து சட்டிலான க்ரீனும் மிக்ஸ் ஆகிருக்கும். செம்ம நீட்டாக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே, டிசைன் எல்லாமே செம்ம யூனிக்காக இருக்கும். Super quality.
பைப்பினோட ஃபினிஷிங் பண்ணிப்போம். ஒவ்வொரு நெக்லேயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் எம்ப்ராய்டரி வரும், ஓகேங்களாப்பா? சூப்பர்வாக இருக்கும். நம்மகிட்ட ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கக்கூடிய எம்ப்ராய்டரி நைட்டி. ஏன்னா எம்ப்ராய்டரி நைட்டி வந்து ஒன் எயிட்டிக்கு மார்க்கெட்டில் கிடைக்கவே கிடைக்காதுடா. சில்லு காட்டனில் ஒவ்வொரு கலர்லேயும் ஒவ்வொரு டிசைன் வச்சு நம்ம பண்ணியிருக்கோம். நீங்கள் வந்து ஹோல்சேல் ரேட்டில் ஒரு பண்டில் எடுக்கணுமா, ஒரு க ஒரு இதுனா எல்லா கலரும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் எப்படி வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பீஸ் வேணாலும் உங்களுக்கு எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இது நல்ல டார்க்கான மெரூன் கலர், ஓகேங்களா? அதில் வந்து ஒரு மாதிரி மயில் பூ டிசைன் வந்திருக்கும். ப்ளூ கலரில் ஸ்ட்ரைப்ஸ் ஒர்க் பண்ணியிருப்போம், ஓகேங்களாடா? செம்ம பியூட்டிஃபுல்லான கான்ட்ராஸ்டடான கலரு. தென் வந்து ஸ்கின் கலர், ஒரு மாதிரி சாக்லேட் கலர், ஓகேங்களா? ப்ரௌன் கலரில் நல்ல சாக்லேட் ஷேடில் இருக்கும். வித் ஃப்ளாரல் ஒர்க்கோட வரும்யா. எல்லாமே செம்ம யூனிக்கான பீஸு, ரிப்பீட்டே ஆகாது. நம்ம இதே டிசைன் திரும்ப திரும்ப கொண்டு வந்தாலும் ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு கலர் ஒவ்வொரு டிசைனில் எடுத்துட்டு வருவோம்ப்பா, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக டைட்டானிக் பிடிச்சவங்க ஷியோராக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கயா. தென் வந்து மைல் ப்ளூ கலர், ஓகேங்களா? நல்ல டார்க்கான மைல் ப்ளூ கலரு, கிரே, ஓகேங்களா? ஒரு மாதிரி ஆஷ் கலர் மாதிரி இருக்கும், ஓகேங்களாடா? சூப்பராக இருக்கும். இதெல்லாம் ரொம்ப யூனிக்கான கலருடா, ஆஷ் கலர். தென் வந்து பிளாக், ஓகேங்களா? நல்ல டார்க்கான பிளாக்ல வந்து ரெட் கலர் ஸ்ட்ரைப்ஸ் வரக்கூடிய டிசைன் வித் மயில்பூ டிசைன், ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். ரெட்டெல்லாம் அவ்வளோ கான்ட்ராஸ்டடாக இருக்கும் டார்க்கு க்ரீ பிளாக் கூட பார்க்கல, ஓகேங்களா? தென் வந்து டார்க்கான ப்ரௌன் கலர், டார்க் ப்ரௌனில் வந்து வயலட் ஷேடில் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணியிருப்போம், ஓகேங்களா? பைப்பின் எல்லாமே அதுக்கு கான்ட்ராஸ்டடான கலரில் கொடுத்துருப்போம்டா. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர்ஸ் எல்லாமே ஸ்டாக் இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. தென் நம்ம பார்க்க போகிறது வந்து டூ செவன்ட்டி ஜிஎஸ்எம்ல வரக்கூடிய pure cotton original cotton nighty. ஒரு பீஸோட ரேட் வந்து இரநூறுபா. பிரிண்ட் வந்து பாடி ஃபுல்லாக வந்திருக்கும். கண்டிப்பாக பிரிண்ட் போகாது. நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் பிரிண்ட் போகாது, ஓகேங்களா? நீங்கள் மிஷின் வாஷ் போட்டாலும் சரி, ஹேண்ட் வாஷ் பண்ணாலும் சரி. சூப்பர் கலர் குவாலிட்டி. ஃபர்ஸ்ட் உள்ளது வந்து மைல் ப்ளூ கலர். தென் வந்து டார்க்கான ப்ரௌன் கலர், நாவல் பழ கலர் மாதிரி ஒரு கலர், ஓகேங்களாடா? சூப்பராக இருக்கும். பியூட்டிஃபுல்லான கலர் காம்பினேஷன் எக்ஸல்ல கொண்டு வந்திருக்கிறோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்கயா. சூப்பர் கலர். தென் வந்து மெஹந்தி க்ரீன், ஓகேங்களா? லைட் மெஹந்தி க்ரீன். இது வந்து பாடி ஃபுல்லாகவே டிசைன் ஒர்க் வந்திருக்கும். தென் வந்து டார்க் மெஹந்தி க்ரீன் கலர், ஓகே. அதுலேயுமே பிரிண்டட் டிசைன் தாண்டா. கண்டிப்பாக பிரிண்ட் போகாது. ரெண்டு க்ரீனுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் இருக்கும், ஓகேங்களா? ஒரு பீஸ் வந்து இரநூறுபா. லா ஃபைனல் ஒன் வந்து நல்ல டார்க்கான ராணி பிங்க் கலர்டா. பிரிண்ட்டு சூப்பர்வாக இருக்கும். கண்டிப்பாக பிரிண்ட்டு நீங்கள் என்ன வாஷ் பண்ணாலும் போகாது, ஓகேங்களாயா? தென் வந்து மெஜெண்டா பிங்க் கலர், அதாவது வாடாமல்லி கலர் சொல்லுவோம்லடா, அந்த கலரில் ஒரு பீஸ் இருக்குது. டோட்டலே சிக்ஸ் பீசஸ் இருக்குது. டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஒரு பீஸோட ரேட். நீங்கள் எது வேணால் மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம், ஓகேங்களா? இமேஜஸ் கூட நம்மள்ட்ட அவைலபிள் இருக்குது. எக்ஸல் கலெக்ஷன் கேட்டிங்கன்னா எல்லாம் செக் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கலாம்யா. இப்போ நம்ம பார்க்குறது வந்து டூ டுவெண்ட்டியில் வரக்கூடிய ஒரிஜினல் பட்டிக், ஓகேங்களா? சூப்பர் கலெக்ஷனாக இருக்கும். ஒரு பீஸோட ரேட்டு இரநூற்றி இருபது. ஒரிஜினல் க பட்டிக்கு பியூர் காட்டன். கிளாத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ப்ரீமியமாக சூப்பராக இருக்கும்டா. ஒரிஜினல் காட்டன் ஹோல்சேல் ரேட்டு உங்களுக்கு ஒரு பீஸ் கூட எடுத்துக்கலாம், வெறும் இரநூற்றி இருபது, ஓகேங்களா? ராணி பிங்க் கலர். தென் வந்து டார்க்கான ஆரஞ்சு செங்கல் பொடி கலர், ஓகேங்களா? தென் வந்து டார்க் ப்ரௌனு, நல்ல கருங்காப்பி கலர்டா, ஓகேங்களா? சூப்பராக இருக்கும். இந்த கலர்லாம் அவ்வளோ ரேரான பீஸு, செம்ம யூனிக்கான பீஸ், ஓகேங்களா? தென் வந்து Navy blue colour design பார்த்தீங்கன்னா பைப்பிங் வித் ஸ்ட்ரைப் கட், ஓகேங்களா? இது எல்லாமே can case வச்சு ஸ்டிச் பண்ணிப்போம். செம்ம திக்காக இருக்கும் கிளாத் வந்து, ஓகேங்களா? நீட்டான ஃபினிஷிங்கில் பண்ணிப்போம். Pure cotton, original cotton. At the final, ஓகேங்களா? சூப்பரான நம்மளோட ஸ்டோன் ஒர்க் நைட்டி பயங்கர டிமாண்டிங்கில் நம்மகிட்ட போகக்கூடியது. செம்ம சூப்பராக இருக்கும்டா. கிளாத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அப்படியே பட்டு துணியாட்டம் இருக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒர்க்கை பாருங்கள், எவ்வளோ நீட்டாக ஃபினிஷிங் இருக்குது அப்படின்னு. தக தக தகதன்னு ஜொலிக்கும்டா. அவ்வளோ நீட்டான செம்ம யூனிக்கான நைட்டி, ஓகேங்களா? நைட்டினே சொல்ல முடியாது, இதை குர்த்தின்னு தான் சொல்ல முடியும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ டார்க் கலர், அவ்வளோ அழகான டிசைனோட ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய ஸ்டோன் ஒர்க் கலெக்ஷன் தான். சூப்பராக இருக்கும் யா. நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இது லைட்டிங் நம்ம எதுவுமே போடலை. நிறைய லைட்டிங்லாம் வச்சு கோல்டன் எல்லோ லைட்லாம் போட்டு பார்த்தோம்னா செமையாக இருக்கும். நீங்கள் நார்மலாக வீட்டில் யூவியாக பண்ணாலே உங்களுக்கு அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். கண்டிப்பாக வாஷ் பண்ணாலும் ஸ்டோன் ஒர்க் போகாது, ஓகேங்களா? இது எல்லாமே கம்ப்யூட்டர் ஸ்டோன் ஒர்க். ஸோ வந்து உதிராது, போகாது. சூப்பர் குவாலிட்டியாக இருக்கும்டா. நல்ல கோல்டன் ஷேடில் மல்டி பிரிண்டிங் வர மாதிரி ஒரு ஸ்டோன் ஒர்க், ஓகேங்களாடா? இது வந்து பச்சை கலர், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் பார்த்தது கரும்பச்சை, இது வந்து தளிர் பச்சை கலர், ஓகேங்களா? குழந்தை கலர் சொல்லுவோம்ல அந்த மாதிரி. தென் வந்து மிளகா ரெட்டு, ஓகேங்களாடா? சூப்பராக இருக்கும் யா. செம்ம யூனிக்கான பீஸு, ரொம்ப ரொம்ப ரேர் பீஸ் நம்மள்ட்ட, ஓகேங்களா? தென் வந்து மைல் ப்ளூ கலர், ஓகேங்களா? நல்லா டார்க்கான மைல் ப்ளூ கலர். தென் வந்து கிரே கலர், ஆஷ் கலரில் கொண்டு வந்திருக்கிறோம், ஓகேங்களாடா? நல்லா டார்க்கான ஆஷ் கலரில் இருக்கும். வித் பேக்கெட்டோட தான் எல்லாமே வரும், ஓகேங்களா? நல்ல சார்க் சூப்பர் கலர் காம்பினேஷனாக இருக்கும் யா. ராமா க்ரீன் கலர், ஓகேங்களா? சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே செம்ம டீசெண்டான ரொம்பவே டார்க்கான கலர்ஸ், ஓகேவா? பயங்கர கான்ட்ராஸ்டடாக பேக்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குடா. அப்படியே பார்ட்டி வியராட்டம் ஒரு லுக் கொடுக்குது பார்த்துக்கோங்க. பிளாக் எல்லாம் அந்த கோல்டன் ஸ்டோன் ஒர்க்கோட பார்க்கல, இதில் பார்க்கலே தெரியும்டா உங்களுக்கு. தென் வந்து எல்லோ, எவ்வளோ ஒரு கிளாரிட்டியான லுக் இருக்குது அப்படின்றது உங்களுக்கே தெரியும். சூப்பராக இருக்கும். அப்படி இப்படி தக தக தகன்னு மின்னும், ஓகேங்களா? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பர் குவாலிட்டி டூ ஃபார்ட்டி. கண்டிப்பாக உங்களுக்கு வேணுங்கிறத ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Thank you so much all.